விடுதலை சிறுத்தை கட்சியின் கிருஷ்ணகிரி மைய மாவட்டத்தின் சார்பில் சுற்றறிக்கை. புரட்சியாளர் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு சூளகிரி ஒன்றியம் மேலுமலை பஞ்சாயத்தில் இரத்த தான முகாம், அன்னதானம் மற்றும் மரக்கன்று நடும் விழா நடைபெறுகிறது. அதேபோல கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிப்பதும், நகரப்பகுதியில் அமைந்துள்ள செட்டியம்பட்டியில் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிப்பதும், காவேரிப்பட்டினம் ஒன்றியத்தில் பேருந்து நிலையத்தில் உருவப்படம் வைத்து மாலை அணிவித்து இனிப்பு வழங்க உள்ளோம். அதன் பிறகு காவேரிப்பட்டினம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட மலையாண்ட அள்ளி கிராமத்தில் 1992ஆம் ஆண்டு 1.75 ஏக்கர் நிலத்தை ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் நிலம் கையகப்படுத்தப்பட்டு அந்த நிலத்தை 30க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. மீதம் இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் நிலத்தை ஆதிக்க சமூகத்தினர் இடம் நிலம் உள்ளது. அந்த நிலத்தை மீட்டு தர சொல்லி பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் முறையிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்த மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை கண்டித்து நிலமீட்பு போராட்டம் நடத்தப்பட உள்ளோம். ஆகையால் கிருஷ்ணகிரி மைய மாவட்டத்தின் சார்பில் மாநில மாவட்ட ஒன்றிய நகர முகாம் பொறுப்பாளர் மற்றும் அணியின் பொறுப்பாளர்கள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் அனைவரும் தவறாமல் நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்ச்சியிலும் பங்கேற்குமாறு அறிக்கையில் மாவட்ட செயலாளர் மாதேஷ் தெரிவித்துள்ளார்.